திட்டமிடாமல் ஒரு செயலை செஞ்சால் என்னென்ன அசௌகரியங்கள் ஒருத்தர் சந்திக்க நேரிடுங்கிறதுக்கு ஒரு சின்ன பயண அனுபவம். ஒருத்தர் அவருடைய சகோதரியை பார்க்கறதுக்கு நினைக்கிறார். அவர் கூட பிறந்த சகோதரி பீகாரில் இருக்காங்க. இவர் போகக்கூடியவர் என்ன பண்ணணும், முன்கூட்டி தகவல் தெரிவித்து நான் வரேன், நீங்கள் ஏதாவது வேலையாக இருக்கீங்களா, அதாவது பக்கத்துலேயே இருந்தாலே கேட்டு போகிறது தான் மரியாதை. சென்னையிலேருந்து ரெண்டு தூரம் கேட்டுட்டு போயிருக்கணும். இந்த நண்பர் என்ன பண்ணார், ஒரு ஆர்வக்கோளாறு, திடீர்னு போய் நிற்கலாம், சொல்லாமல் போய் திடீர்னு இன்னும் ஒரு ஆச்சரியத்தை உருவாக்கலாம்னு நினச்சிக்கிட்டு சென்னையில் திடீர்னு டிக்கெட்டு கூட அவர் வாங்கலை, அதாவது ரிசர்வ் பண்ணலை. சென்னையிலேருந்து ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயினுக்கு போகும்போது ஒருத்தர் வந்து என்ன பண்ணணுன்னா, ப படுக்கக்கூடிய வசதி உள்ள ஒரு டிக்கெட்டு பெற்று செல்வது சிறப்பு. அன்ரிசர்வில் போகிறது, ரிசர்வ் இல்லாத பெட்டியில் போகிறது கொஞ்சம் சிரமமான செயல். நண்பருக்கு திடீர் திட்டம், திடீர்னு கிளம்பிட்டார். அப்போ சென்னை சென்ட்ரலுக்கு போகிறாரு. திடீர்னு அவருக்கு நம்ம போகிறோமே வெறுங்கையோடு போகக்கூடாது, ஒரு புடவையாவது வாங்கிட்டு போகணும். இதுக்கு முன்னாடி வாங்கி பழக்கம் இல்லை. கடையில் போய் ஒரு புடவை வாங்கிட்டு ட்ரெயின் டிக்கெட்டு வாங்கிட்டு ட்ரெயினில் ஏறி போகிறார். ஒரு ரயிலில் போகும்போது அந்த ரயிலில் வரக்கூடிய ஒரு பஞ்சாபி மனிதர், அவர் கூட இவருக்கு நட்பு உருவாகுது. பேச்சு பேச்சு வருது. இவர் அவருக்கு டீ வாங்கி தராரு, அவர் இவருக்கு டீ வாங்கி தராரு. நல்ல மகிழ்ச்சியாக பேசிக்கிட்டே போகிறாங்க. நண்பருக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி தெரியும், நிறையா தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அந்த தெரிஞ்ச ஹிந்தியை வச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கலான்னு இவர் போகிறார். போகும்போது அந்த ரயில் சற்று மெல்ல தான் போகுது, எக்ஸ்பிரஸ்ஸு, ஆனால் அந்த அளவுக்கு வேகம் இல்லை. இருந்தாலும் அவருக்கு ஒரு நீண்ட முதல் பயணம் பார்க்கும்போது மிக ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. நீண்ட நேர பயணத்துக்கு அப்புறமா அந்த போகிற வழியில் அந்த பூரி இதெல்லாம் வாங்கி சாப்பிடும்போது அவருக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி. நமக்கு ஒரு அதாவது மண் பாத்திர மண் க பாத்திரத்தில் டீ வாங்கி குடித்தது ஒரு ஒரு அனுபவமும் அவருக்கு வந்து நல்ல பயணங்கிறதே வந்து ஒரு மகிழ்ச்சிக்கான ஒரு நிறைவான ஒரு விஷயம். பயணங்கள் முடிவதில்லை, தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது வாழ்க்கையில். ஏதோ ஒரு பயணத்தினால தான் மனுஷன் ஓடிக்கிட்டு இருக்கான். இவர் அந்த பீகாரில் ராஜகர்ஷ்வான் அப்படிங்கிற அந்த ரயில் நிலையத்தில் போய் இறங்குறார். இறங்கிட்டு காலையில் ஒரு ஒம்பது மணி இருக்கும். இவர் போய் ரயில்லேருந்து இறங்குறார். பொக்கோரோ ஸ்டீல் சிட்டி அப்படிங்கிற அந்த ரயிலில் போகிறார். இந்த சம்பவம் நடந்து ஒரு பத்து பதினஞ்சு வருடம் முன்னாடி பழைய சம்பவம் தான், புதிய சம்பவம் இல்லை. ஆனால் அந்த பயணம் வந்து கேட்பதற்கு ஒரு ஆச்சரியமாக, ஒரு இனிமையான, அதே நேரத்தில் ஒரு எதிர்பாராத திருப்பங்கள் நிறைந்த ஒரு அனுபவம். அந்த இடத்துலேருந்து அவர் வெளியில் வர்றாரு. அங்கேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் லேப்ஸோன்னு ஒரு மைனிங் கம்பெனி கம்ப மைனிங் இடம் இருக்குது. இந்துஸ்தான் காப்பர் லிமிடெடுங்கிற கம்பெனியுடைய மைனிங் நிறுவனம் இருக்கிற இடம். அங்கே அவருடைய சகோதரி இருக்காங்க. இவருக்கு ஒரே மகிழ்ச்சி, நம்ம வந்துட்டோம், போய் பார்த்துடணும் அப்படின்னு அங்கே இருக்கிறவங்கள்ட்ட கேட்குறாரு. பஸ்ஸு லேப்ஸோக்கு எப்போ வரும் அப்படின்னு கேட்குறாரு. பஸ்ஸெல்லாம் கிடையாதுங்கன்றாங்க. பஸ்ஸு கிடையாதா, அப்போ எப்படி போகிறது அப்படின்னு கேட்குறாரு. காலையில் ஆறு மணிக்கு கம்பெனி வண்டி வரும், ஜீப்பு, திரும்ப அடுத்த நாள் காலையில் ஆறு மணிக்கு வரும், இடையில எந்த வசதியும் கிடையாது அப்படின்னாரு. நண்பருக்கு ஒரு அதிர்ச்சி. அது எப்படி ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊருக்கு இதே இல்லாமல் இருக்கும், போக்குவரத்தே இல்லாமல் இருக்கும், அப்போ அந்த மக்கள் எப்படி போவாங்கன்னு அவர் ஆச்சரியமாக யோசிக்கிறார். யோசித்து அவர் கேட்குறாரு அந்த மக்கள்கிட்ட, இங்கே தங்க சௌகரியமான இடம் இருக்குமான்னு. தங்கறதுக்கெல்லாம் இடம் இருக்குங்க, வாடகைக்கு அங்கே தங்கிக்கிங்கன்னு வழி வழிமுறைகள் சொல்கிறாங்க. ஆனால் அவருக்கு விருப்பம் இல்லை. அவருக்கு என்னென்னா, இவ்வளோ தொலைவிலேருந்து வந்திருக்கோம், நடந்தாவது போய் சகோதரியை பார்த்துடணுன்ற வந்து ஒரு வேகம் அதிகமாக இருக்குது. அப்போ அவர் விசாரிக்கிறாரு, இங்கேருந்து நேரடியாக போக வழி இல்லைங்கிற சொல்லிட்டீங்க, ஏதாவது ரெண்டு பஸ்ஸு மூணு பஸ்ஸில் ரெண்டு வேன் பிடிச்சி போக முடியுமா, இல்லை தனியார் வண்டி ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க, அது அது கொஞ்சம் ரிமோட்டான இடம், போக முடியாதுங்கன்னு சொல்கிறாங்க. இவருக்கு ஆர்வம் தாங்கலை, எப்படியாவது போயிடணுன்ற எண்ணம். அப்போ என்ன பண்ணுறாரு, விசாரித்து ஒரு வேன் வேறு ஒரு ஊருக்கு போகுது, அந்த அந்த வழியில் வேணால் கொஞ்சம் போய் இறங்கிக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த வேனில் ஏறி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு அவர் போய் இறங்குறார்.
கையில் சூட்கேஸ் வச்சுருக்காரு, பணம் இருக்குது, எல்லாம் இருக்குது. சகோதரியை பார்க்க பொருள்கள்லாம் வாங்கிட்டு மகிழ்ச்சியோடு போகிறார். அவங்க இறக்கி விட்ட இடத்துலேருந்து பார்த்தா கண்ணு கெட்டின வரைக்கும் வீடு இல்லை, காலியாக இருக்குது, ரோடு தான் தெரியுது. ஒரு பழைய ஹிந்தி பாடலில் வரும், ஒரு தனி ரோட்டிலேருந்து மாட்டிக்கிட்டால் என்ன பண்ணுவோம்னு சொல்லி வரும். அந்த மாதிரி தனி ஆள் அரவ ஆள் அரவம் இல்லாத ஒரு இடம். அந்த இடத்துல அவர் நிற்கிறார்.